ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் அழகான மாஸ் காட்டின ஒரு சீனு இந்த இடத்துல தான். நம்ம விஜய் கத்தையாக பணத்தை எடுத்து காவேரி கிட்ட கொடுத்துட்டு போய் சேரு, பஸ்ஸு வரும்பாரு, சீக்கிரம் ஊருக்கு போய் சேருன்ட்டு போகிறாரு. போகும்போது அந்த பர்ஸை பாக்கெட்டில் வச்சு அவ்வளோ ஒரு ஸ்டைலாக அழகான ஒரு நடை. இந்த நடையை வந்து திரும்ப திரும்ப பார்த்தோம். நம்ம காவேரி பின்னாடியே ஓடுறா, ஓடி சோல்டரை பிடிச்சி இழுக்கிறா, அவர் திரும்பல, மறுபடியும் சோல்டரை பிடிச்சி இழுக்கிறா, பேகை தூக்கி அப்படியே பேக் சைடு போடுறா நடுமுது மேலே. செல்லமாக இருந்தது இந்த இடத்துல. ரொம்ப செல்ல வீக்காவே இன்றைக்கி தாங்க நாங்கள் பார்த்தோம். இந்த சீன் போல் இது போல் தான் எங்கள் வீக்காக இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். உண்மையிலேயே நல்லா இருந்தது. அதுவும் இல்லாமல் இப்போ மலேசியா ப்ரோக்ராம் இருக்குது. நம்ம ஆகஸ்ட் 1 நம்ம வீக்கா எல்லாருமே போக போகிறாங்க. இன்றைக்கே பிரவீன் சார், காவேரிலாம் பிளேட்டில் போயிட்டாங்க. ஆனால் விஜய் போனதாக காட்டல. அவர் ஒரு வேளை இன்றைக்கி போகிறாரா இல்லை நாளைக்கு போகிறாரான்னு தெரியல. ஆனால் கன்ஃபார்ம் விஜயும் போகிறாரு. நம்ம மகாநதி டீம் அங்கே இருக்குது மலேசியாவில். மலேசியா மக்களுக்காக அழகாக ப்ரோக்ராம் நடத்தி கெத்தாக வெற்றியோடு வரணும்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் விகா ஃபேன்ஸ் சார்பாக. Bye bye.